என்ன, இலைக்கும் குருதி இருக்கிறதா? சரி வாருங்கள், அதை சோதனை செய்து பார்ப்போம். முதலில் சில இலைகளை எடுத்து அரைத்து ஆடிக்குடுவையில் போட்டுக்கொள்வோம். பிறகு சிறிது எத்தனால் சேர்த்து கொதிக்கும் நீரில் சிறிது நேரம் வைப்போம். இலையில் உள்ள பச்சையம் எத்தனாலில் கரைந்துவிடும். அந்த பச்சையத்தை எடுத்து வெள்ளொளியில் பார்க்கும் பொழுது நமக்கு பச்சை நிறமாகத்தான் தெரியும். ஆனால் அதுவே நாம் புற ஊதா ஒளியில் வைத்து பார்க்கும் பொழுது சிவப்பு நிறமாக குருதி போல் தோன்றும். இது ஏன் இப்படி செந்நிறமாக தெரிகிறது என்றால் அதற்கு காரணம் உடனொளிர்வு மூலக்கூறுகள் இந்த பச்சையத்தில் இருப்பதால் தான். சரி, இலையின் பச்சையம் எப்படி வெள்ளை ஒளியில் பச்சையாகவும் புற ஊதா ஒளியில் சிவப்பாகவும் தெரிகிறது? பச்சையத்தில் உள்ள அணுக்களின் எதிர்மின்னிகள் பச்சை நிற அலைநீளத்திற்கு ஏற்ற ஆற்றல் நிலைகளை மட்டும் கொண்டிருப்பதால் வெள்ளை ஒளியில் இருக்கும் பச்சை நிற அலைநீளத்திற்கு ஏற்ற ஆற்றலில் அது கிளர்ச்சி அடைந்து அது பச்சை ஒளியை மட்டும் வெளியிடுகிறது. ஆனால் பச்சையத்தில் சிவப்பு, நீலம் முதலிய அலைநீளத்திற்கு ஏற்ற எதிர்மின்னிகளின் ஆற்றல் நிலை இல்லாததால் அது மற்ற அலைநீளங்கள் கொண்ட ஒளியை அது உறிந்து கொள்கிறது. உறிந்த அந்த ஒளி வெப்ப ஆற்றலாக மாற்றப்படுகிறது. அதேபோல் பச்சை மூலக்கூறுகள் உடனொளிர்வு கொண்ட ஆற்றலை பெற்றிருப்பதால் அதிக ஆற்றல் கொண்ட புற ஊதா ஒளி அதன் மீது படும் பொழுது அது கிளர்ச்சி நிலைக்கு செல்லும். அங்கேயே சிறிது நேரம் அதிர்வடைந்து மீண்டும் தரை நிலைக்கு வரும். அப்படி வருகையில் அதிர்வதற்கடுத்த ஆற்றல் போக மீதமுள்ள ஆற்றலை அது சிவப்பு நிற அலைநீளம் கொண்ட ஒளியாக வெளியிடுகிறது. இந்நிகழ்வுக்கு பேர்தான் உடனொளிர்தல். அதாவது எடுத்ததோ நம் கண்களுக்கு தெரியா புற ஊதா ஒளி, வெளியிடுவதோ நம் கண்களுக்கு தெரியக்கூடிய சிவப்பு ஒளி. இது உண்மையில் குருதி அல்ல, பச்சையம்தான்.